ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் குருகுலவாசம் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. அந்த காலத்தில் ஒவ்வொரு பிதாவுக்கும் வேத சாஸ்திரங்கள் நன்றாக தெரிந்துதான் இருந்தது. இருந்தாலும் அவரவரும் தம் பிள்ளைகளுக்கு தாங்களே கற்றுக் கொடுக்காமல் இன்னொரு குருவிடம் கொண்டு போய் விட்டார்கள். எதற்காக? அப்பா பிள்ளை என்றால் ரொம்பவும் சுவாதீனம் கொடுத்து போய்விடும். அப்பாவும் செல்லம் கொடுத்து விடுவார். பிள்ளையும் சுவாதீனத்தினால் அவருக்கு ரொம்பவும் அடங்கி நடக்காமல் சுவாதந்திரியமாக இருக்க பார்ப்பான். அடக்கம் என்பதான வித்யையின் ஆதார பண்பே இல்லாவிட்டால் இவன் என்ன படித்துதான் என்ன பிரயோஜனம்? உபனிஷத்துகளை பார்த்தால் இது தெரியும். பாரத்வாஜர் மகா பெரியவர். ஆனாலும் அவருடைய புத்திரரான சுகேசர் என்பவர் சமித்தும் கையுமாக குருவை தேடி தேடி போய் பிப்பலாதரை அடைந்தார் என்று பிரஷ்னோபனிஷத் ஆரம்பிக்கிறது. சமித்து என்றால் சுள்ளி. எளிதில் பிரீத்தி அடைந்துவிடும் அந்த கால குருமாருக்கு இதுதான் பெரிய காணிக்கை. அவருடைய யஜ்ஞ அனுஷ்டானத்துக்கு சுள்ளிதானே முக்கியம். இப்படி இன்னும் பல பேரையும் சொல்லி இருக்கிறது. ஸ்வேதகேது என்ற பிரம்மச்சாரியை பற்றி சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லி இருக்கிறது. இவன் தகப்பனாரிடமே வித்யாபியாசம் பண்ணிவிட்டு ராஜசபைக்கு போகிறான். அங்கே ராஜாவாக இருந்த சத் வித்வானான பிரவாகணர் இவனை கேள்விகள் கேட்கிறார். இவனுக்கு ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல தெரியவில்லை. பிதாவிடமே வித்யாபியாசம் பண்ணினால் பிரயோஜனமில்லை என்று இங்கே இன்டைரக்டாக சொல்லுகிற மாதிரி இருக்கிறது. அடக்க குணம் வருகிறது ரொம்பவும் கஷ்டம். அதுவும் கல்வி கற்க கற்க தான் அறிவாளி என்ற அகங்காரமும் ஏறிக்கொண்டேதான் வரும் என்பது இந்த ஸ்வேதகேதுவின் இன்னொரு கதையிலிருந்து தெரிகிறது. இதுவும் சாந்தோக்கியத்திலேயே தான் வருகிறது. இவன் பன்னிரண்டு வருடங்கள் பிதாவை விட்டு வெளி ஆச்சாரியர்களிடம் படித்துவிட்டு திரும்புகிறான்.
தனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என்ற கர்வத்துடன் திரும்புகிறான். அப்போது இவனுடைய பிதாவே கர்வத்தை ஒடுக்குகிறார். பிரம்மத்தை பற்றி அவனிடம் கேட்டு அவனுக்கு அது அடியோடு தெரியவில்லை என்று அவனே உணர்ந்து தலை குனிந்து தம்மிடம் உபதேசம் பண்ணும்படி பண்ணுகிறார். அடக்கம் வேண்டும் என்பதற்காகவேதான் குருகுலவாசம் என்று வைத்து வீட்டை விட்டு பிள்ளைகளை அங்கே அனுப்பி வைத்தார்கள். இப்போது வீட்டை விட்டு ஹாஸ்டல் என்று வெளியே போகிற போது வீட்டில் வளருவதை விட இவன் இன்னமும் ஒழுங்கு தப்பிப் போகிறதை தான் அதிகம் பார்க்கிறோம். அந்த நாளில் இப்படி இல்லாமல் இருந்ததற்கு முதல் காரணம் ஆச்சாரியனாக இருக்கப்பட்டவனின் வாழ்க்கை உதாரணம். இரண்டாவதாக பிரம்மச்சாரிக்கு வைத்த அநேக நியமங்கள், குறிப்பாக பிக்ஷாச்சரியம் என்பது காரணம். பிக்ஷாச்சரியம் என்றால் பிக்ஷை எடுப்பது என்று அர்த்தம். பூணூல் போட்டவுடன் பாலனை பார்த்து தகப்பனார் பிக்ஷாச்சரியம் சர என்கிறார். பிச்சை வாங்கி குருவிடம் கொடுத்து அதில் அவர் கொடுப்பதை சாப்பிடும் நியமத்தை மேற்கொள்ளு என்று அர்த்தம். நாற்பது வேலி ஐம்பது வேலி நில குடுத்தனக்காரன் ஆனாலும் தன் புத்திரனை இப்படி பிக்ஷாச்சரியம் பண்ணும்படி குருகுலத்தில் கொண்டு விட்டுவிட வேண்டும். பிதா பிக்ஷாச்சரியம் சர என்றவுடன் பாடம் என்று இதற்கு புது பூணூல்காரன் பதில் சொல்ல வேண்டும். பாடம் பாதம் என்றால் அப்படியே செய்கிறேன் என்று அர்த்தம். எத்தனை பணக்கார வீட்டு பிள்ளையானாலும் குருகுல வாசத்தின் போது ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு வீடு வீடாக போய் பவதி பிக்ஷாம் தேகி என்று பிச்சை வாங்க வேண்டும். ஏன் இப்படி வைத்தார்கள்? இவனுடைய அகங்காரத்தை குறைக்க வேண்டும். இவனுக்கு படிப்பாளி என்கிற கர்வம் வந்துவிடக்கூடாது. படிப்பின் வாஸ்தவமான பயனை இவன் அடைய வேண்டுமானால் இவனை வினயமுள்ளவனாக ஆக்க வேண்டும் என்பதற்கே இப்படி பிக்ஷாச்சரியம் என்பதை வைத்திருக்கிறது. சிஷ்யன் பிக்ஷை வாங்கி வந்ததை குருவிடம் சேர்த்து விடுவான். அவர் பத்னியிடம் கொடுத்து போடச் செய்வார். அதாவது சிஷ்யர்களுக்கு குரு போட்டுதான் சாப்பாடு கிடைத்தாக வேண்டும். இவன் அகத்திலே சாப்பிட்டு கொண்டு ஸ்கூலிலோ காலேஜிலோ போய் படிக்கிற போது வாத்தியார் கிடக்கிறார் என்று அலட்சிய புத்தியோடு நினைக்கிறான். அவர் போட்டுதான் இவன் சாப்பிட்டாக வேண்டும் என்கிற போது அப்படி நினைக்க மாட்டான். அவருக்கு அடங்கித்தான் நடப்பான்.
சிஷ்யர்கள் வாங்கி வரும் பிக்ஷை இவர்களுக்கு மட்டுமின்றி குருவின் குடும்பத்துக்கும் போதுமானதாக இருக்கும். ஆனாலும் அப்போதிருந்த ஏற்பாட்டில் சிஷ்யன் குருவுக்கு சோறு போடுகிறான் என்கிற மாதிரி தெரியாமல் குருவே சிஷ்யனுக்கு போடுகிறார் என்கிற மாதிரியாகத்தான் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. பிரம்மச்சாரி சாப்பிடுவதற்கு கணக்கு இல்லை, வயிறு நிறைய சாப்பிடலாம். ஆனாலும் நாக்கு ருசிக்காக ஆத்ம அபிவிருத்தியை பாதிக்கும்படியான பதார்த்தங்களை தின்னக்கூடாது. இப்போது ஹாஸ்டலில் சுதந்திரமாக இருக்கிற மாணாக்கன் எதை வேண்டுமானாலும் தின்கிறான். அதனால் மனோவிருத்தி கெட்டுப்போகிறது. குருகுல வாசத்தில் குரு இப்படிப்பட்ட அபக்ஷங்களை, அதாவது உண்ணக்கூடாதவற்றை சிஷ்யனுக்கு போட மாட்டார். சாதாரணமாக ஒரு வேதத்தையும் அதன் அங்கங்களையும் மற்ற வித்தைகளையும் கற்பதற்கு பன்னிரண்டு வருஷங்கள் பிடிக்கும். அதாவது எட்டு வயசுக்கு குருவிடம் வந்த பையன் சுமார் இருபது வயசு வரையில் குருகுலவாசம் பண்ணியாக வேண்டும். பதினாலு பதினைந்து வயசுக்கு மேல் மனசில் விகாரங்கள் ஏற்படக்கூடிய பருவம், காளை பருவம் என்று சொல்லுகிறபடி காளை மாதிரி இஷ்டப்படி ஓட வேண்டும் என்று வேகம் ஏற்படுகிற சமயம். இப்படிப்பட்ட சமயத்திலே சாந்தராகவும் பிரியராகவும் நல்ல சீலமுள்ளவராகவும் இருக்கிற குருவினிடத்திலே படித்துக்கொண்டு பிக்ஷாச்சரியம் பண்ணி வருவதாவது பிரம்மச்சாரியின் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி அவனை நல்ல பிரம்ம தேஜஸ் உள்ளவனாக ஆக்குகிறது. சரியாக இந்த விகாரங்கள் வேகங்கள் தோன்றுகிற காலத்திலேயே இவனுக்கு குருகுல வாசத்தையும் பிக்ஷாச்சரியத்தையும் ஏற்படுத்தினால் அது விபரீதமா விபரீதமாகத்தான் ஆகும். பெரிதாக வெள்ளம் வருகிற போது கரை போட பார்த்தால் கரையையும் கரை போட வருகிறவர்களையும் கூட அது அடித்து கொண்டு போய்விடும். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால்தான் இவனை இதற்கெல்லாம் ரொம்பவும் முந்தி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முந்தியே எட்டு வயசு குழந்தையாக இருக்கும் போதே குருகுல வாசத்துக்கும் பிக்ஷாச்சரியத்துக்கும் பழக்கப்படுத்தி விடச் சொல்கிறது நம் சாஸ்திரம். காமம் உள்ளே புகுமுன் காயத்ரி புகுந்து இவனை சுத்தப்படுத்த ஆரம்பித்து விட்டது. இதுவும் அதுவும் இதர பிரம்மச்சரிய ஆசிரம நியமங்களும் எல்லாவற்றுக்கும் மேல் பிக்ஷாச்சரியமும் இவனுக்கு அடக்கத்தை உண்டாக்கி விடுகின்றன. இதில் இந்திரிய அடக்கமும் சேர்ந்து விடுகிறது. பிரம்மச்சாரி என்பவன் பேருக்கு அப்படி இல்லாமல் வாஸ்தவமாகவே அப்படி இருப்பான்.
இத்துடன் குருகுலவாசம் என்கிற இந்த அத்தியாயத்தின் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.